ஆனால் ப்ரொடியூசர் வந்து இல்லை, ஃபஸ்ட்டு மீடியா பீப்புளுக்கு நான் thank பண்ணி ஆகணும், அவங்க தான் இதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லி அவர் இன்றைக்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் தெரிவித்தார். சரி ஓகே, அதுவும் நல்ல விஷயம் தான், எனக்கும் சரின்னு பட்டது. ஸோ கடைசி நேரத்தில் ரெடி ஆனதுனால முக்கியமாக Varghese sir and Ashok brother and Varshini, Anushreya Rajan and Venmathi அவங்கெல்லாம் கலந்துக்க முடியல. அண்ட் எங்கள் டெக்னீஷியன் வளர் பாண்டியன், டிசைனர் செல்வா, ஸோ அவங்க வர முடியல. அவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்ததை தெரிவிக்க சொன்னாங்க. Thank you.
Lara two எப்போ சார்?
இது எங்கள் டீம்னால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான முதல் படி தான். ஸோ இதுக்கு அடுத்து இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாகவும் சரி, ஃபினான்ஷியலாகவும் சரி, எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியாக அடுத்த லாரா டூ கூடிய விரைவில் ஆரம்பிப்போம்.
சார், இப்போ விடுதலை டூ போராளி ஸ்டோரி உங்களுக்கு தான் ஆக்சுவலாக பார்த்தா கடைசியாக போராளி ஸ்டோரி தான் அது. ஏன் வந்து ஒரு போராளியை போராட விடாம அவங்கள வந்து இறக்க வச்சீங்க? ஏன்னா இப்போ வந்து விடுதலை டூல வந்து போராளி தான் போலீஸ் சாவடிப்பாங்க, இதுல வந்து வில்லனுங்க வில்லன் யாருமே சாவடிக்காம சாவடிப்பாங்க. ஏன் அந்த அந்த சுச்சுவேஷன் வச்சீங்க?
இதில் போராட்டம் அப்படிங்கிறது அந்த பொண்ணோட தனி மனித வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றது தான் இது மெயின் பிளாக். ஸோ அவங்க என்ன காரணத்துக்காக போராடினாங்கன்றது அது வந்து செகண்டரி. அந்த சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும். ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக நீங்கள் போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேட்குற விஷயத்தை வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன், அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது தெரியும். ஆனால் நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ தான் விரும்புவோம். ஆனால் கேட்கும்பொழுது அது அதிகார வர்க்கமாக இருக்கலாம், அல்லது அடக்குமுறையாக இருக்கலாம், அல்லது அரசியலாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அது வந்து உங்களை அடுத்தடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒன்று அடங்கி போகணும், அல்லது எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நின்னால் உங்கள் வாழ்க்கை அப்படியே தடம் மாறும். ஸோ அப்படி மாறக்கூடிய ஒரு பொண்ணோட லைஃப் தான் இதில் போகும். அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடந்தது, அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் மட்டும்தான் கொடுத்துருப்போம். அங்கே உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது, எதனால் அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு, ஸோ அடுத்து அவங்க ஏன் இங்கே வரவே இல்லை, அடுத்து இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா, அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க, அதுக்கு ஆஸ் அ ஹீரோவாக மெஹரூப் அசோக் பிரதர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணார், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க, அதை ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவர்ட் பண்ணி விட்டு அதை வேற பொண்ணுக்கு சாதகமாக மாற்றி விட்டாரு, இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லாக போகும். ஸோ அதுக்காக உருவாக்குனது தான்.
சக்சஸ் சக்சஸ் மீட்
ஹீரோ சார், நீ ஹீரோ ஹீரோவாக ஜெயிச்சிட்டீங்க, தயாரிப்பாளராக மன திருப்தியோடு இருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்கிறேன். அதுக்காக தான் நான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கிறேன்.
இந்த ஹாப்பினஸ் கொஞ்சம்
ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிஸ்னஸ் பேசிட்டு இருந்தவங்க வேறு ஸ்டைலில் இருந்தது. இப்போ ரெண்டு நாளாக பேசிட்டு இருக்கிறது வேறு மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து பத்திரிக்கைக்காரர்களும் உங்கள் மாதிரி ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும். ரொம்ப பாசிட்டிவாக எழுதிருக்கீங்க. அதே அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவாக எழுதுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும்பொழுது நான் சக்ஸஸ் மீட் வச்சுருக்கேன்னா சந்தோஷமாக தான் வச்சுருக்கேன்.
சேட்டலைட் ஓடிடி எல்லாம்
எல்லாம் கண்டிப்பாக நிறைய பேசிட்டு இருக்காங்க சார். அதுதான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதுக்காக தான் அந்த மீட்டை வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வச்சது, வேற ஒன்றும் இல்லை இல்லை. நன்றி சார், நன்றிங்க. Thank you
sir, success மீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்.
thank you.
தமிழ்நாட்டை புரட்டி போற ஒரு விஷயம் தான் வந்து படத்துலையும் வச்சிருக்கீங்க.
சரிங்க.
இந்த படத்துல வந்த நேரத்துல இந்த இந்த விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
இப்போ இப்போ கரண்ட்டில் நேற்று கூட வந்தது தினத்தந்தியில் மாலை மலையில் வந்திருக்குது. தரங்கம்பாடி ஊரில் தான் கணவன் காணணும்னு சொல்லி கருமாதிலாம் பண்ணிட்டாங்க. அவர் காலையில் பதினொரு மணிக்கு பண்ணுறாங்க, சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டார். இது மாதிரி ஒரு சம்பவங்களை, சுவாரஸ்யமான சம்பவங்களை கோர்த்து தான் நாங்கள் ஒரு படமாக எடுத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஒரு முப்பது சதவீதம் நாங்கள் உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கிறோம். அடுத்த பார்ட்டில் பார்க்கும்போது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இந்த கதை வேற ஒரு தளமாக வேற ஒரு களமாக இருக்கும். அது வேற மாதிரி இருக்கும், பார்ப்பீங்க கண்டிப்பாக.
இந்த போலீஸ் வந்து சாரை கண்டுபிடிச்சிட்டாரு.
சரிங்க,
இப்ப இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல சாரை கண்டுபிடிக்க முடியல.
சரி
போலீஸா கரெக்ட் நீங்க பண்ணிருப்பீங்களா? என்ன பண்ணலாம்?
சரி. என்ன எதை என்ன பண்ணலாம்னு சொல்கிறீங்க?
இப்ப வந்து இந்த படத்துல அந்த ஒரு பொலிட்டிஷியனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சாருன்ட்டு, இந்த சார் தான் அந்த ஆளுன்ட்டு, வில்லன் கூட இருக்கிற ஆளு.
யாரு என்ன? சரி, இல்லை இல்லை, இந்த படத்தை நீங்கள் வில்லனே நீங்கள் கண்டுபிடிக்கல, ஆனால் வில்லனை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
அதுதான் சார் நான் சொல்றேன், நீங்க போலீஸா கண்டுபிடிச்சிட்டீங்க.
சரிங்க, சரி.
இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயம் போலீஸ் கண்டுபிடிக்கல. இப்ப எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதை அதை ஒட்டி தான் போயிட்டு இருக்கு ஸ்டோரியே.
உங்களை கண்டுபிடிக்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, அதாவது
எந்த ப்ராப்ளம் கேட்குறீங்க நீங்கள்?
யார் அந்த சாருன்னு கேட்குறாரு.
ஓ, யார் இது சாரா? சார் அதுக்குள்ளே நான் போக விரும்பல. எங்க நல்லா தானே போயிட்டு இருக்குது, திடீர்னு அந்த சார் யாருன்னு கேட்குறீங்க? அதுக்குள்ளே நான் போக விரும்பலைங்க. நான் இப்போ தான் வளர்ந்து வர்றேன், அதை பார்த்துக்கிறதுக்கு நிறைய இது இருக்கிறாங்க. நான் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பேட்டியெல்லாம் கேளுங்க, கொடுக்குறேன். நான் சும்மாவே கடப்படான்னு பேசக்கூடிய ஆள், என்ன அதில் இழுத்து விட்டுறாதீங்க, வேண்டாம். அரசியல் நமக்கு வேண்டாங்க. ஏன்னா நம்ம படம் பண்ணுவோம்.
நீங்கள் எப்போ கதாநாயகனா நடிக்க போறீங்க சார்?
கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடச்சிருச்சு. நிறைய பேர் நல்லாவே எழுதியிருந்தீங்க. அடுத்தடுத்து கண்டிப்பாக ஹீரோவாக தான் பண்ணுவேன். இந்த படத்தில் பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
இந்த இந்த படத்தில் போலீஸாக நடிச்சிருக்கீங்க, அடுத்த படத்தில் கதாநாயகனா நடிக்கணும்னு ஆசை.
சரி சரி சரிங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் என்னுடைய முகத்தை இந்த படத்தில் பார்த்துருப்பீங்க. லீடாக வந்திருப்பேன் இல்லைங்களா? ஓரளவு உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் படத்தில் வேறு மாதிரி பண்ணுவோம்.
டூயட் பாடணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக நான் டூயட் நல்லாவே பாடுவேன். இந்த படத்தில் ரெண்டு பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன், ரெண்டு பாட்டு எழுதியிருக்கிறேன். சரிங்களா? நல்லாவே பண்ணுவேன், ஒன்றும் பிரச்சனை
சார், படத்துல நீங்க போலீஸ் மட்டுமே காட்டியிருக்கீங்க, உங்க ஃபேமிலி சைடுல எதுவுமே காட்டல. டேரக்டர் ஏதாவது வந்து இல்ல உங்க ஃபேமிலி தேவையில்லைன்ட்டாரா
இல்லை சார். இல்லை இல்லை, ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் என்ன கொடுக்கணும்னு நினச்சோமோ கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் லீடு கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா?
சார்? இப்ப சார் நீங்க நீங்க சார், இப்ப படத்துல வந்து முத்த காட்சிகள்லாம் வந்து ஏற்கனவே ப்ரெஸ் மீட்ல சொல்லிட்டீங்க, சரிங்களா?
சொல்லுங்கள்.
முத்த காட்சி வைக்கணும்னு அவசியமா? ஏன்னா டேரக்டர் வந்து அவர் பாயிண்ட் ஆஃப்ல எழுதிடுவார். ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பெரிய ஹீரோயின்லாம் வந்து அதை வந்து ஒரு சஜஷன் சொல்லுவாங்க. நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் சொல்லல. சார் முன்னாடியே ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே சொன்னார். ஏன்னா அந்த சத்யான்ற கேரக்டர் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன். அவங்க வந்து ஒரு பார்ட்டி பண்ணுறாங்க. ஒரு சிங்கப்பூர் போகிறதுக்கு முன்னாடி, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு ஜம்ப் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான். அவங்க வந்து அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியாக இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட். ஸோ அவங்களுக்கு அதில் போதை ஆகிட்டு திருப்பி அங்கே தப்பு பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் போகுது. ஆனால் அது வந்து அது நடக்க முடியாமல் அது எப்படி தப்பிச்சு போகிறான் அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான். அது த்ரில்லருக்காக கொண்டு போகிறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சார்.
ஓகே சார், டேரக்டர் சார், நீங்க கதை எழுதும் போதே அந்த எல்லோ கலர் சுடிதார், சரிங்களா, எப்படி அதை பிளான் பண்ணீங்க? ஏன்னா தொடர்ந்து அந்த எல்லோ கலரே வந்து அது அதுதான் வந்து லீடே படத்துக்கு. ஸோ லீடும் சரி எண்டும் சரி அதுதான். எப்படி அதை யோசிச்சீங்க நீங்க?
இது வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அப்படின்றது மாதிரி இல்லை. அந்த டைலாக்லேயும் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், மிஸ்ஸிங் கேசஸில் மேட்சான காஸ்டியூம்ஸ் அப்படின்னு வரும்பொழுது யார் கனெக்ட் ஆகுறாங்க, அந்த கேரக்டர் தான் இந்த இன்வெஸ்டிகேஷனில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் ரெண்டு மூணு பொண்ணுங்க கூட காணாமல் போயிருக்கலாம். அப்போ எந்தெந்த இந்த ட்ரெஸ் கோடு இந்த மற்ற விஷயங்கள்லாம் யார் கூட மேட்ச் ஆகுது அப்படின்ற போது இந்த காஸ்டியூம் மேட்ச் ஆகக்கூடிய பொண்ணு தான் இந்த கேஸில் கனெக்ட் ஆவாங்க. ஸோ ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிருக்கா, தொலைஞ்சு போயிருக்கும்போது வேறு ட்ரெஸ் போட்டுருந்துருப்பாங்க. அதே போல் டெட் பாடி கிடைச்சிருக்கும் போது இந்த காஸ்டியூம் தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க, இது உங்கள் பொண்ணோட காஸ்டியூம் மாதிரி இருக்கா அப்படின்றது கேட்பாங்க. அப்போ அது வந்து அந்த கனெக்டிவிட்டிக்காக தான் அந்த இடத்துல பல பெண்கள் தொலைஞ்சு போயிருக்கலாம், இந்த பொண்ணு மட்டும் இந்த கேஸ்க்குள்ளே வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த காஸ்டியூம். ஸோ அப்படி தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அதை.
சார், லாஸ்ட் இப்போ படத்தை பற்றி சக்ஸஸ் பற்றி வச்சுட்டீங்க, படத்துக்கு லாஸ்ட் சீனு கூட கேட்கலாம். கடைசி வரைக்கும் ஒரு பொண்ணை சாவடிக்காம எங்களை வந்து மூளை குழம்ப செஞ்சீங்களே, ஏன்?
இல்லை, எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ட்விஸ்ட்டு. இப்போ செகண்ட் பார்ட்டுக்கு அந்த ஒரு அனிமேஷன் ஸ்டோரி ஒன்று பண்ணியிருப்போம். அந்த அனிமேஷன் ஸ்டோரியில் இன்கேஸ் அதில் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கலன்னா அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் அந்த ஒன்றரை நிமிஷத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்போம். அதில் வந்து ரொம்ப தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும். ரெண்டு மெயினான கேரக்டர், ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர். அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் பிரதர் அண்டு அனுஸ்ரேயா, அதாவது லாரா அண்டு மெஹரூஃப். அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு இறந்துட்டதா போலீஸை நம்ப வச்சிட்டால், இப்போ லாரான்ற ஒரு பொண்ணு இறந்துட்டதா நம்ம நம்ப வைக்கும் பொழுது அந்த பொண்ணோட வாழ்க்கை சுதந்திரமாக கிடைச்சிரும். ஸோ அந்த பொண்ணோட அவங்களுடைய லைஃப் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும் போது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை மறுபடியும் ட்ராவல் பண்ண முடியும். அப்படி ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணி ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பொண்ணுக்கு சாதகமாக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து முடிச்சு வச்சுட்டு போயிடுறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து இன்னுமே தேடப்படும் குற்றவாளியாகவே இருக்கா.
ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எண்டு முடிச்சிருக்கோம். ஸோ அதை ஒரு புரிதலுக்காக தான் அந்த ஒன்றரை நிமிஷம் ஸ்டோரி. அது ஒருவேளை அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாரும் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்களா தெரியாது. சிலர் வந்து அந்த ட்விஸ்ட் என்கிட்ட எல்லாருமே கேட்டாங்க, பார்த்த அத்தனை பேர் அப்போ யார் தாங்க செத்தது இந்த கேள்வியை கேட்காத நபர்களே கிடையாது. அந்த கேள்வி தான் நம்ம படம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்க தூண்டி இருக்கு. எண்டு வரும்போது ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க படத்தை முழுமையாக கவனிச்சிருக்காங்க. அந்த கவனிச்சதுக்கான பலன் தான் எண்டு வரும். அப்போ யார் செத்ததுன்ற ஒரு ஆர்வம். ஸோ அதை எங்கள் படம் கொடுத்துருக்கு. அதுக்காக தான் அந்த விஷயம்.
படத்து எனக்காக, எனக்கு புரியலுக்காக நான் கேட்குறேன் ரெண்டு கொஸ்டின். ஸ்டேஷனை வந்து காட்டவே இல்லை, சரிங்களா? ஏன் அந்த மீ அது
ஸ்டேஷன் மீன்ஸ்
போலீஸ் ஸ்டேஷன். ஏன்னா இப்போ த்ரூ மேக்ஸிமம் வந்து போலீஸ்லாம் வந்து ஸ்டேஷனுக்கு தான் வருவாங்க, அது ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டீ கிளாஸ் ஒரு விஷயம் பண்ணிட்டே இருக்கீங்க, அது ஏன்?
இப்போ
காஃபி குடிச்சுனே இருக்காரு, சில விஷயம் காஃபி குடிக்கிறாரு, அவங்க எஸ்ஐக்கும் கொடுக்குறாரு, அது என்னக்காக? சரி.
ஓகே, இப்போ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் தேவையான இடங்கள்ல.